ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர மகாபெரிவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, காஞ்சி மகா பெரியவருடைய இந்த காஞ்சி மகான் தொடரில் பல்வேறு செய்திகளை கண்டது, கேட்டது, பார்த்தது, படித்தது, பயணப்பட்டது எல்லாவற்றையும் சாறுபுழிந்து தருகின்றோம். பெரியவரை பொறுத்தவரைக்கும் ஜாதி, மத, இன, பேத, ஆண், பெண் எந்த எதுவும் கிடையாது. பக்தர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த உலகம் சேமமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட மகான். அந்த மகா பெரிய சுவாமிகள் அவர் மனசுக்கு இதமான இடம் எதுன்னா இளையாத்தங்குடி. அப்பப்ப பயணப்பட்டு போய் அமர்ந்திருப்பார். ஓரிக்கை, தேனம்பாக்கம், தேனினும் இனிய தேனம்பாக்கம், கலவை, கும்பகோணம், அவர் கால்படாத மண் கிடையாது. நடந்து திரிந்து தேய்ந்து அப்படியே ஆன்மீகத்தை எளிய முறையில் இனிய முறையில் கொண்டு போய் சேர்த்தார். காமாட்சியின் சக்தி அவர் விழிகளில் தெரிகிறது என்பார்களே, அப்பேற்பட்ட அந்த அருட்கடாட்சி. சில சமயம் மனம் விட்டு சில பேரோட பேசுவார். அப்படி ஒரு தொண்டர்கிட்ட கேட்டா, பெரியவா நீங்க வெறும் அரிசி பொரியை சாப்பிட்டுட்டு ஐம்புலன்களையும் அடக்கி அமைதியா இருக்கலே, பொறுமை ரொம்ப பெரிய விஷயம் இல்லைன்னு அப்படி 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 பத்த வச்சு விட்டுருக்கார். அதுக்கப்புறம் வெடியா வெடிச்சு சிதறி இருக்கா பெரியவா. சாந்தமே சன்னதி, சாந்தமே லேது சௌக்கியமும் லேது. இனிமைக்கு இலக்கணம் இரண்டொரு சொற்கள்: அன்பு, கருணை, ஈகை, பொறுமை, காருண்யம், மனிதம், மனிதநேயம். எப்படி? அன்பு, கருணை, ஈகை, உதவி, கருணை, காருண்யம், மனிதம், மனிதநேயம், இவற்றின் சொரூபி யாருன்னா பெரியவா. நம்ம அரசாங்க அலுவலகங்கள்லாம் எழுதியிருப்போம், இனிமைக்கு இலக்கணம் இரண்டொரு சொற்கள். நல்லது பேசு, குறைவா பேசு, பேச்ச குறை, மௌனம் பழகு. பெரியவா சொல்ற வார்த்தை, அவருடைய அந்த செய்தி இருக்கு பாருங்க. ஒண்ணு தெரியுமா, இந்த உடம்பு வாசனையா இருக்கணும்னு இப்படி புஷ் புஷ்ன்னு அடிச்சுக்கிறாள் இல்லையோ, புஷ் புஷ்ன்னு. நமக்கு அதுக்கு பேரு பர்ஃப்யூம் பாட்டில், சென்ட்டு, பெரிய பாட்டில். அதோடைய ஓட்டை எவ்வளோ இருக்கும், இத்தனூண்டு இருக்கும். நான் அடிச்சோன்னா உடம்பு முழுக்க வாசனை. கொஞ்சோண்டு ஓட்டைக்கு இல்லை, பர்ஃப்யூம் வாசனை. கோபம் தட்டாப்புட்டான்னு போட்டு உடைச்சு, கண்ணாடியை உடைச்சு, டம்ளரை உடைச்சு, டிவியை உடைச்சு பண்ணி கிழிச்சான்னு இல்லை, ஒரு ரெண்டு சுடு சொல் சொன்னா கூட உடம்பு முழுக்க பரவிடும். சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி, சொன்னவனை மட்டும் இல்லை, அதோட சேர்ந்தவனையும் கொன்றும்.
எப்படி அமைதிக்கு ராம காட்டுக்கு போனான் சிற்றன்னை, அவன் கடைக்கு போனாலும் காட்டுக்கு போனாலும் ஒண்ணுன்னு நினைச்சான். மன்னவன் பணியன்றாகின நும்பனு மறுப்பனு என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்றது. குந்தி விட்டுட்டா குழந்தைய கர்ணனை. நான் கடைசியில போய் பிரம்மாஸ்திரத்தை ரெண்டாவது முறை உபயோகிக்காத யாரு, பாலூட்டி சீராட்டி வேண்டியவ செய்யல, ஆனாலும் கேட்டா தரேன். தர்மபுத்திரர்களுடைய பொறுமை. ரமண மகரிஷி தெரியுமோ, திருச்சுழியிலேருந்து புறப்பட்டு திருவண்ணாமலையில சாப்பிட்றதுக்கு வரேங்கிறார் மடத்துக்கு, அவருடைய மடத்துக்கு. நாற்பது பண்டாரம் வந்து வாசல்ல நிக்கிறா. அப்ப அந்த செக்ரட்டரி சொல்லிட்டார், பண்டாரத்துக்கெல்லாம் இப்ப வேலை இல்லைன்னு. இதை செவியில கேட்ட ரமணர் எங்கேயோ போய் அமைதியா உட்காந்துட்டார். எல்லாரும் தேடி போய் நாலு மணிக்கு கூப்பிட்டாங்க, வரலையேன்னு. நீங்க தானே சொன்னீங்க பண்டாரத்துக்கெல்லாம் வேலை இல்லைன்னு, அந்த பண்டாரம் எப்ப வருதோ அப்ப இந்த பண்டாரம் உள்ள வரேன். பக்த துக்காராம் படிச்சிருக்கேலோ, சாந்தம் சாந்தம் சாந்தம். மகாவீர் படிச்சிருக்கியோ, பூஜாய ராகவேந்திராய சத்திய தர்மரஜாய பஜதம் கல்பவரிஜாய நமதாம் காமதேனு என்று கொண்டாடக்கூடிய ராகவேந்திரர் வாழ்க்கையில் நடந்த அத்தனை இன்னல்களையும் விட்டுட்டு அவருக்கு செய்ததெல்லாம் அமைதி, சாந்த சுரூபி ராமானுஜர். அவரை விடவா துன்பத்தை அனுபவிக்கணும், பொறுமை. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொந்த மாணவர், தன் விழிகளில் வழிகாட்டி தன் விரல் பிடித்து அழைத்து ஞான மார்க்கத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்று நினைத்த விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய நாற்காலி மீது நாணயங்களை போட்டு துண்டை விரிச்சிட்டார். ஏன்னா உட்கார்றதுக்கு அப்புறம் இவருக்கு அந்த பொருள் பட்டு இருக்கா, பணத்தாசை இருக்கான்னு. அப்படி உட்கார்ந்தோன்னா ஐயோ உடம்பு எரியுதேன்னு எந்திரிச்சு போய் ராமகிருஷ்ணர் பேசாம இருந்தாராம். நம்ம செவுத்துல கூட கோபம் வந்தா ஆணி அடிச்சிடுறோம், அப்புறம் தேவையில்லைன்னு பிடிங்கிடுறோம். ஆனா பல நாள் கழிச்சு பார்த்தா அந்த ஓட்டை அப்படியே தான் இருக்கு. கோபத்துல சுடு சொல் சொல்லிடுறோம், அதை அப்புறம் அடைக்கிறதே இல்லை. அப்புறம் நம்ம எக்ஸ்கியூஸ்ன்னு ஒண்ணு சொல்லி விட்டுடுறோம், சரியா போச்சு. எவ்வளவுக்கு அவ்வளவு பொறுமையா இருக்கமோ, சாந்தமா இருக்கமோ, இயல்பா இருக்கமோ, அதுதான் இறைவனை அடையிறதுக்கு வழி. பொறுமை, சாந்தம், கருணை, காருண்யம், ஈகை, அன்பு, இரக்கம், மனிதம் மானுடத்தின் வெற்றி என்பதை இந்த மண்ணுக்கு சொன்ன காவி உடைக்குள் கருணை கடல் கருணாமூர்த்தி அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி, காமத்தை வளைத்த காமகோடி நம்முடைய பெரியவர். இது போன்ற இனிமையான சுவையான சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.